போடு. இதுக்கு மேலே தான் நாம் தமிழர் கட்சியோட ஆட்டம் ஆரம்பம், அண்ணன் சீமானோட ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிறது முதல் படியாக ஈரோட்டு இடைத்தேர்தலில் நம்மளுடைய வெற்றி அதை சொல்லும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய சின்னம் வந்து இப்போ என்ன தெரிஞ்சிருச்சு. நம்மளுடைய மைக் சின்னம் தான் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. 2024 பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து அதே சின்னம் தான் கொடுத்துருக்காங்க. அண்ணன் வந்து விவசாய சின்னத்தை வரைஞ்சி கொடுத்து அது வந்து கேட்டிருக்காரு. அது வந்து கிடைக்க போது 3 மணிக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த தேர்தலான என்ன அதை கொடுக்காம மணிஷ் என்ன பண்ணிட்டாருன்னா, இங்கே மைக் சின்னம் தானே வச்சுருந்தீங்க போன எலெக்ஷனில், அதே சின்னத்தை வச்சு நீங்கள் இதே தேர்தல் தந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் நம்மளுக்கு இந்த தேர்தலில் வந்து மைக் சின்னம் வந்து கொடுத்துருக்காங்க. ஈரோடு இதே தேர்தலில் கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ அண்ணன் seeman அவர்கள் வந்து பெரியாரை வந்து பேசுகிறனால இப்போ வந்து கோவை ராமகிருஷ்ணன் பேட்டி கொடுக்குற seeman ஈரோட்டுக்கு வந்தால் சும்மா விட மாட்டோம், நாங்கள் வந்து அவரை துரத்தி அடிப்போம். ஈரோடு என்ன ஊர் தெரியுமா? அவர் பிறந்த ஊரா, ஈவேராவே பிறந்த ஊர் ஈரோடு தான் அவர் பேர். ஈரோடு வெங்கடசாமி நாயக்கர் தான் அவர். ஈரோடு ராமசாமி நாயக்கரா? அவங்க அப்பா தான் வெங்கடையா? சரி ரைட்டு. ராமசாமி நாயக்கர் பிறந்த ஊர், அந்த ஊரில் நீ வந்து பிரச்சாரம் பண்ணுறியா? அந்த ஊரில் தான் அவர் பிறந்திருக்காரு, அங்கே தான் அவர் வீடு இருக்குது, அங்கே வந்து நீ பிரச்சாரம் பண்ணுறியா? நாங்கள் வந்து விட மாட்டோம், உன்னை வந்து தடுத்து நிறுத்துவோம். திமுகவா நாத்தாக்காவாக தான் இருக்குது போட்டி. அப்படி பார்க்கும்போது நாங்கள்லாம் வந்து திமுக ஆதரவு கொடுத்து சந்திரகுமார் அவளை வெற்றி பெற நாங்கள் வந்து பாடுபடுவோம். உங்களை வந்து நாங்கள் என்ன பாடுபடுத்துன மாதிரி சீமானி வந்து எங்கள் பொதுக்கூட்டத்தில் பேசிடுவியா, வச்சிருவியா, ஈரோட்டுக்குள்ளே வந்துடுவியா அப்படின்னு சொல்லி வீர ஆவேசமாக பேட்டி கொடுத்துருக்காங்க. களத்தில் அண்ணன் சீமானை வர்ற ஒரு ஒரு நாளும் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியோட முதல் வெற்றியாக இந்த ஈரோடு கிழக்கு வந்து அமையணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து அந்த ஈரோடு யாரே ஒரு தேடுது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து மகன் இருந்தார், இறந்தார், அடுத்து வந்து அப்பா வந்தார், இறந்தார். அப்படிங்கும்போது ஏதோ ஒன்று ஈரோடு கிழக்கு வந்து ஏதோ ஒரு சாதனை படைக்க போதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான். உண்மையாக நடந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஈரோட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சிருதுன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த ஈரோடு ஏதோ ஒன்று கேட்குது, ஏதோ ஒரு சம்பவத்தை வந்து கேட்குது. போன எலெக்ஷனில் அண்ணன் seeman வந்து அருந்ததியை பற்றி பேசிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய சர்ச்சையாகி பெரிய விஷயமாக பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்போ தலைவன் உள்ளே இறங்கிட்டாருன்னா, seeman உள்ளே இறங்கிட்டாருன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொளுத்தி போடுற சம்பவம் நடக்கும். இங்கே பூரா கதறு கதர்னு கதறுவானுங்க. ஆல்ரெடி வந்து பெரிய ஈவேரா அவர்களை போட்டு அவர் வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது என்ன இருக்குது உனக்கு வந்து இருந்துச்சுன்னா இஷ்டப்படி போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி பெரியாரோட அந்த கும்பல்லாம் வந்து கதறு கதர்னு கதற விட்டார். இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஈரோட்லேயே அவர் பிறந்த ஊர்லேயே வந்து பிறந்த இடத்துலையே பிறந்த வீட்டுக்கு முன்னாடியே கூட்டத்தை போட்டு <laughs> முத்துராமலிங்கர் வந்து சொத்தை எழுதி வச்சார், இவர் சொத்துக்காக கல்யாணம் பண்ணார் அப்படின்னு பேசினாலும் பேசுவாரியா. அந்த மாதிரி பல சம்பவம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். Okay, end of the day நம்மளுக்கு வந்து ஒரு மைக் சின்னம் வந்து கிடச்சிருக்கு. இதோடைய தேர்தலில் அக்கா சீதாலட்சுமி வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்குது தேர்தலுக்கு. அதனால் வந்து அந்த நிகழ்வுகளை குறித்து நம்ம வந்து அப்படி அப்டேட் வந்து கொடுத்துருப்போம். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ஈரோடு தேர்தலுக்காக உங்கள் பணியை செய்ய போங்க. அதே மாதிரி இணையத்தில் வந்து உங்களுடைய பணி என்ன செய்ய முடியுமோ அது மாதிரி செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.